ஹாய் ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு லாவண குமார் அடியில் நிற்கிறேன். ஈரக்குள பிரதேசத்தில் இருக்கி பிரசித்தி பெற்ற குமாரர் காட்டுக்குளம் இருக்கி எப்படி இருக்கேன்னு பாருங்கள். நான் அதை சின்ன வீடியோ எடுத்து போட்டிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. மகிமையான குமாரர் அடி, லாவண குமாரர் என்று சொல்லுவாங்க. சித்தாண்டி வந்தார் மூலை அவங்க எல்லாம் இங்கே ஒரு திருவிழா எடுத்து நடத்துகிறவங்க. பாருங்கள், பேர் பெற்ற கோயில் இஞ்சால லாவண குமாரர் அடின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து கும்பிடலாம், பிரச்சனை இல்லை. நல்ல பிரசித்தி பெற்ற இடம், இயற்கை அழகு கூடின இடம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், இயற்கை அழகு. இதுதான் மூலஸ்தானம். இதில் எப்படி இயற்கை அழகோட நிறைஞ்சிருக்கேன்ட்டு பார்த்தீங்களா? எல்லாரும் வந்து வழிபடலாம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்கேன்ட்டு. அமைதியான இடம். இது லாவான சந்தியால் வந்து முன்னுக்கு இருக்கி லாவான குமாரடின்னு தான் சொல்லுவாங்க இது. பாருங்கள் எப்படி அழகாக இருக்கேன்னு, இயற்கை அழகு சூப்பராக இருக்கு. வந்து பார்க்கலாம் நீங்கள் கட்டாயமாக வந்து பாருங்கள் எல்லாரும்.